ஹாய் நண்பர்களே, வணக்கம். நியூ ஃபேஷன் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஷோல்டர் பஃப்பு சரியான அளவில் எப்படி கட்டிங் பண்ணி தைக்கிறதுன்னு உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நண்பர்களே, இந்த துணியில் தான் நம்ம பஃப்பு கையை வச்சு தைக்க போகிறோம். இந்த துணியில் ஃபுல்லாக எம்ராய்டாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு இருக்குன்னா கரெக்டாக ஒம்பது இன்ச்சுக்கு எம்ராய்டு போட்டிருக்காங்க. அதற்கு மேலே தான் நம்ம ஷோல்டர் பஃப்பு வைக்கணும். ஷோல்டர் பஃப் வைக்கிறதுக்கு நம்ம எப்படி கையை கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஓட விடாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்களும் அழகான முறையில் ஒரு ஷோல்டர் பஃப்பு தைக்க முடியும். இப்போ பாருங்கள், நம்ம ப்ளவுஸை கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணியதற்கு பிறகு இப்போ நம்ம கையை கட்டிங் பண்ண போகிறோம். கையை கட் பண்ணுறதுக்கு நான் துணியை நான்காக மடித்து போட்டு சென்டரில் நீவிக்கிறேன். நீவிக்கிட்டதற்கு பிறகு பாருங்கள், கரெக்டாக ஒரு அடிஸ்கேலை எடுத்து அரை இஞ்சியில் மார்க் பண்ணி நான் ஒரு கோடு போடுறேன் பாருங்கள். இது அரை இஞ்சி தான். அரை இஞ்சில் நம்ம கோடு போட்டிருக்கோம். கோடு போட்டதற்கு பிறகு இப்போ நம்ம கையினுடைய உயரம் சார்பாக அந்த லேடிக்கு ஒம்பது இஞ்சி, ஆனால் அரை இஞ்சி நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்து வைக்கணும். அப்போ தான் தையலுக்கு உள்ளே போயிருச்சுன்னா கரெக்டாக ஒம்பது இஞ்சி வரும். கரெக்டாக பாருங்கள், நான் ஒம்போதரை இஞ்சி மார்க் பண்ணுறேன். அரை இஞ்சி தைக்கிறதுக்கு உள்ளே போயிடும். அப்போ ரெடியாக நம்மளுக்கு ஒம்பது இஞ்சி இருக்கும். மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக நான் கோடு போட்டுக்கிட்டேன். கோடு போட்டதற்கு பிறகு மேல் கோட்டிலிருந்து கீழ்கோட்டில் மூன்று இஞ்சி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். கரெக்டாக பாருங்கள், மேல்கோட்டிலிருந்து கீழ்கோட்டில் வந்து கரெக்டாக மூணு இஞ்சிக்கு மார்க் பண்ணி அதில் ஒரு கோடு போடுறோம். கோடு போட்டதற்கு பிறகு பாருங்கள், கையினுடைய லூஸு எந்த அளவுக்கு கையினுடைய அகலம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். கையினுடைய அகலம் பதிமூணு இஞ்சி. அவங்களுக்கு பதிமூணு இஞ்சியை இரண்டாக பிரித்தால் கரெக்டாக ஆறரை இஞ்சி வருது. இப்போ நம்ம ஆறரை இஞ்சியில் ஒரு மார்க் பண்ணுறோம் பாருங்கள். அதற்கு பக்கத்திலேயே எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்கு ஏழரை இஞ்சியில் ஒரு மார்க் பண்ணுறோம். இப்போ நம்ம இரண்டு மார்க்கையும் பண்ணியதற்கு பிறகு நான் கையை எந்த அளவுக்கு ஷார்ப்பாக வரைகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஆறரை இஞ்சிலையும் ஏழரை இஞ்சிலையும் கோடு போட்டதில் நம்ம கரெக்டாக வரைஞ்சிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நான் கை காட்டுற இடத்துலேருந்து சேஃபாக வரைஞ்சிக்கிடுவோம். நான் எப்படி சேஃபாக வரைகிறேன் அப்படிங்கிறத கவனித்து பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேஃபாக வரைஞ்சிக்கிட்டோம். இதுக்கு அடிஸ்கேல் இருக்குது, வேணா நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கங்க. இப்போ நம்ம கையை ஒரிஜினலாக கரெக்டாக வரைஞ்சிட்டோம். வரைஞ்சதற்கு பிறகு ஷோல்டர்னுடைய பஃபுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா கட்டிங் பண்ணோம். அதை எப்படி கட்டிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். கரெக்டாக நம்ம ஒம்பது இன்ச்சில் வச்சு ஒரிஜினல் கையை மார்க் பண்ணிட்டோம். அதற்கு பிறகு இரண்டரை இன்ச்சு நான் மேலே எக்ஸ்ட்ரா வைக்கிறேன் பாருங்கள். ஒம்போதரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணி கோடு போட்ட இடத்துல இருந்து ரெண்டரை இன்ச்சு நான் மேலே வைக்கிறேன். உங்களுக்கு இன்னும் தெளிவாக காட்டுறேன். ஒம்போதரை இன்ச்சு கையினுடைய அளவு ரெடியாக இருக்குது. அதற்கு மேல் ஷார்ப்பாக நம்ம ரெண்டரை இன்ச்சு வைக்கிறோம் பாருங்கள். இந்த அளவு ரொம்ப முக்கியமான அளவு. இது பஃபுக்கு பஃப்பு மாறும், இது ஒரே அளவில் வராது. இப்போ பாருங்கள், அந்த ரெண்டரை இன்ச்சிலிருந்து நான் பஃப்புலேருந்து அப்படியே வரைகிறேன் பாருங்கள். பஃப்பு வைக்கிறதுக்கு உண்டான ஏரியா அந்த ஏரியா, அதனால் நான் கரெக்டாக அந்த மாதிரியே உங்களுக்கு வரைகிறேன். கரெக்டாக நான் எந்த அளவுக்கு வரைகிறேனோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெண்டரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு இந்த கையினுடைய ஷோல்டர் பஃப்பை நம்ம வரைஞ்சிருக்கோம். வரைஞ்சதற்கு பிறகு நம்ம அப்படியே கட்டிங் பண்ணுறோம் பாருங்கள். நம்ம எங்கே வரைஞ்சோமோ எந்த இடத்துல நம்ம அளவு வச்சுருந்தோமோ அந்த அளவை மெஷர்மெண்ட்டை ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். வெட்டி முடிச்சிட்டோம். வெட்டி முடித்ததற்கு பிறகு பாருங்கள், இந்த கையினுடைய சைடுகள் எல்லாம் நம்ம வரைஞ்ச பகுதியில் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துடணும். இப்போ நான் அர்க்காத் பண்ணிக்கிறேன். இந்த அர்க்காத் எதுக்குன்னா தைக்கிறதுக்கு உண்டான அர்க்காத்து. இப்போ பாருங்கள், நம்ம வரைஞ்சிட்டோம். வரைஞ்சதற்கு பிறகு அந்த ரெண்டரை இன்ச்சில் நம்ம கோடு போட்டிருக்கோம் பாருங்கள். நான் விரலை வச்சு காட்டுறேன். அங்கே ஒரு அர்க்காத் பண்ணுறோம். ஏன் அங்கே அர்க்காத் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே இருந்து தான் இப்போ நான் கையை உங்களுக்கு விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே இருந்து தான் நம்ம வந்து சுருக்கம் வைக்க ஆரம்பிக்கணும். பாருங்கள், நான் எப்படி சுருக்கம் வச்சு காட்டுறேன்னா அதனால் அந்த இடத்துல நம்ம ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம கையை நான்காக மடித்து போட்டதற்கு பிறகு சென்டரில் ஒரு அர்க்காத் பண்ணுறோம். அது சோல்டரினுடைய சென்டருக்கு வந்துடும். இப்போ நம்ம கையினுடைய லைனிங்கை கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணி எடுத்துட்டோம். அதற்கு பிறகு ஒரிஜினல் துணியில் நம்ம லைனிங் வெட்டியதை அப்படியே வச்சு கட்டிங் பண்ணி ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டி கட்டிங் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததற்கு பிறகு நம்ம அழகாக இந்த ஷோல்டர் பஃப்பு கையை தச்சிடலாம். பாருங்கள், லைனிங்கை கட்டிங் பண்ணியதற்கு பிறகு நம்ம ஒரிஜினலை தூக்கி போட்டு இப்போ பாருங்கள், ஒரிஜினலை வந்து கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம கட்டிங் பண்ணுறோம். இந்த கால் இன்ச்சுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் இந்த கால் இன்ச்சை நீங்கள் கண்டிப்பாக விட்டு தான் வெட்டணும். அப்போ தான் நம்ம தைக்கும் பொழுது ஈவனாக நம்மளுக்கு ஷார்ப்பாக ஏதாவது எங்கேயாவது சுருக்கம் ஏற்பட்டால் அதை சரி பண்ணிக்கிறலாம். அதனால தான் நம்ம இந்த கால் இஞ்சி எக்ஸ்ட்ரா விட்றோம். பாருங்கள், இப்போ பாருங்கள், அந்த பக்கட்டும் ஜாயிண்ட் போடணும், இந்த பக்கட்டும் ஜாயிண்ட் போடணும். காரணம் என்ன அப்படின்னா துணி பத்தலை, ஒரிஜினல் துணி. அதனால நம்ம ஜாயிண்ட் போட்டு தான் இந்த ஷோல்டர் பஃப்பை ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், ப்ளவுஸை நம்ம கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அதற்கு பிறகு நம்ம வெட்டி வச்சுருந்த கையையும் அதன் மேல் வச்சுட்டோம். இப்போ நம்ம அழகான ஷோல்டர் பஃப்பை சூப்பராக தைச்சிடலாம். கட்டிங் பண்ணிய ஷோல்டர் பஃப் கையை இப்போ நம்ம மிஷினுக்கு கொண்டுட்டு வந்துட்டோம். நான் ஏற்கனவே கட்டிங் பண்ணும் பொழுது உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், கையில் துணி பத்தலை, அதனால் ஜாயிண்ட் போட்டு தான் தைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இந்த வீடியோவை கவனித்து பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம லைனிங்கில் நாலு பக்கட்டும் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதை கம்ப்ளீட்டாக ஜாயின் பண்ணி ஃபினிஷிங் பண்ணிட்டோம். அதற்கு பிறகு ஒரிஜினலில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த கட்டிங் வீடியோவில் ஒரிஜினலில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன், அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ ஒரிஜினல்லையும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். அதற்கு பிறகு லைனிங்கை நம்ம எடுக்கிறோம் பாருங்கள். கையை நம்ம ஒரிஜினலாக வெட்டி வச்சுருந்த அந்த லைனிங் பீஸை எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டதற்கு பிறகு அர்க்காத்து பண்ணியிருப்பேன் பாருங்கள். கரெக்டாக அந்த அர்க்காத்து அரை இன்ச்சில் தான் நம்ம பண்ணியிருப்போம். அந்த அரை இஞ்சியை கரெக்டாக நான் மடித்து இப்படி நீவிக்கிறேன். ஏன் இப்படி நீவுறோம் அப்படின்னா கை கீழே வந்து நெளி நெளியாக எம்ப்ராய்டருக்கு அது தைக்கிறதுக்கு இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணால் நல்லா இருக்கும். அதே போன்று தான் இரண்டாவது கையையும் அரை இஞ்சியில் நம்ம என்ன பண்ணுறோம், கரெக்டாக மடித்து நீவிக்கிறோம் பாருங்கள். இப்படி நீவிக்கிட்டோம் அப்படின்னா தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி நீவிக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம கம்ப்ளீட்டாக இரண்டு கையையுமே நீவி முடிச்சிட்டோம். நீவியதற்கு பிறகு இப்போ நம்ம ஒரிஜினல் கையை வச்சு தைச்சிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே அர்க்காத் பண்ணி உங்களுக்கு எல்லா விவரமும் கட்டிங்கில் சொல்லியிருந்திருப்பேன். அந்த இடங்களில் தான் நம்ம பஃப்பு வைக்கணும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஷோல்டர் பஃப்பு நீங்களும் அழகாக தைக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஒரிஜினலை எடுத்துக்கிட்டோம். இந்த நெளி நெளியாக இருக்குது நான் சொன்னேன் உங்களுக்கு முன்னாடியே. இதில் தைக்கிறதுக்கு இந்த மாதிரி மடிச்சிருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த நெளி நெளியாக இருக்கிற இடத்துல வச்சு தைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ஒரிஜினலையும் லைனிங்கையும் ஒன்றாக வைத்து தைச்சிடலாம். இப்போ நான் எந்த அளவுக்கு திருப்பி போட்டு தைக்கிறேன் அப்படிங்கிறத நல்லா கவனித்து பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம மடித்து வச்ச பகுதியில் தான் தைக்க போகிறோம். தைக்கும் பொழுது அந்த பக்கமும் இந்த பக்கமும் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை நம்ம உள்ளுக்குள்ளே மடிச்சுக்கிறணும். அதை மடிக்கும் பொழுது நான் தைக்கும் பொழுது நீங்கள் கவனமாக பாருங்கள். பாருங்கள், நான் உங்கள்கிட்ட இன்னும் காட்டுறேன். கரெக்டாக நான் உள்ளே மடிக்கிறேன் பாருங்கள். மடித்து வச்சு அப்படியே நம்ம ஸ்டிச்சிங் பண்ண துவங்கிட வேண்டியது தான். ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது அந்த கீழே இருக்கக்கூடிய நெளி நெளியாக இருக்கக்கூடிய எம்ப்ராய்டிலேருந்து ரெண்டு புள்ளி மேலே தான் லைனிங் துணி இருக்கணும். அப்போ தான் கீழே லைனிங் துணி அசிங்கமாக தெரியாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நேராக அப்படியே தச்சுக்கிட்டு வர்றோம். பாருங்கள், இந்த பக்கமும் எக்ஸ்ட்ரா இருந்த அந்த துணியை மடித்து உள்ளே வச்சுட்டோம். இப்போ நல்ல ஃபினிஷிங்காக அழகாக தெரியும். இப்போ நம்ம டோட்டலாக லைனிங் அட்டாச்மெண்ட் பண்ணிடலாம். லைனிங் அட்டாச் பண்ணி தைக்கும் பொழுது கீழே இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் துணி சுருங்கிறாத அளவுக்கு இப்படி நான் எப்படி தட்டேனோ அதே போன்று தட்டி இப்படி நல்லா தடவி விட்டுக்கிட்டு நீங்கள் தைச்சீங்கன்னா கண்டிப்பாக லைனிங்கும் ஒரிஜினலும் சுருங்காமல் அப்படியே நம்மளுக்கு அழகாக வரும். தைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக தைக்கணும். ஏன்னா இந்த துணியை பொறுத்தளவுக்கு ரொம்ப லேசான துணி, அதனால் நான் ரொம்ப கவனமாக தைக்கிறேன். இந்த மாதிரி துணியில் நீங்கள் ஷோல்டர் பஃப் வச்சிங்கன்னா இதே போன்று கரெக்டாக கவனமாக தைங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ நம்ம ஒரு கையினுடைய லைனிங்கை கம்ப்ளீட்டாக அட்டாச்மெண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இரண்டாவது கையையும் அதே போன்று தான் தைக்க போகிறோம். முதல் கையில் என்ன ப்ராசஸ், என்ன அளவுகோலை மெயின்டைன் பண்ணமோ அதே போன்று தான் இரண்டாவது கையிலையும் நம்ம அளவுகோலை மெயின்டைன் பண்ணணும். முதல் கையில் எப்படி நம்ம கீழே மடித்து எக்ஸ்ட்ரா உள்ள துணியை தைச்சோமோ அதே போன்று தான் இரண்டாவது கையிலையும் நான் துவங்குறேன் பாருங்கள். தைக்கும் பொழுது அந்த கீழே இருக்கக்கூடிய எம்ப்ராய்டில் இருக்கக்கூடிய அந்த நெளி நெளியாக இருக்கக்கூடியதுலேருந்து ரெண்டு புள்ளி மேலே தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லைனிங் வெளியில் தெரியாமல் அந்த அழகாக இருக்கக்கூடிய அந்த நெளி நெளியாக இருக்கிறது மட்டும் வெளியில் தெரியும், பார்க்க ஃபினிஷிங் கிடைக்கும். அதனால் நம்ம அந்த மாதிரி தைக்கிறோம். இப்போ பாருங்கள், நான் லைனிங் அட்டாச்மெண்ட் பண்ணுறேன். லைனிங் அட்டாச் பண்ணும் பொழுது எந்த இடத்துலையும் சுருக்கங்கள் ஏற்பட்டுறக்கூடாது. இதில் கீழே இந்த கையை பொறுத்தளவுக்கு கீழே எம்ப்ராய்டு மேலே எம்டி துணி இருக்கிறதுனால நம்ம ரொம்ப கவனமாக தைக்கணும், எங்கேயும் சுருங்கிடக்கூடாது. அப்படி சுருங்குனா நம்ம ஷோல்டர் பஃப் வைக்கும் பொழுது அது ஒரு ஃபினிஷிங் கிடைக்காது, நல்லாவும் இருக்காது, அழகாக இருக்காது. அதனால் சுருக்கம் இல்லாமல் தான் நம்ம லைனிங்கை அட்டாச்மெண்ட் பண்ணணும். புதிதாக பழகக்கூடிய தோழர் தோழிகள் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கண்டிப்பாக சொல்லுங்கள், உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம தச்சதற்கு பிறகு அப்படியே எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய துணிகளை எல்லாத்தையும் வெட்டுறோம். லைனிங்கையும் ஒரிஜினலையும் ஒன்றாக வைத்து லைனிங்கை தைத்ததற்கு பிறகு எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த மாதிரி பீஸை வெட்டும் பொழுது ரொம்ப கவனமாக வெட்டணும். என்ன காரணம் அப்படின்னா நம்ம ஒரிஜினலாக இருக்கக்கூடிய லைனிங்கை வெட்டிடக்கூடாது. அப்படி வெட்டினோம்னா அளவுகோல் மாறிடும். அதனால ரொம்ப கவனமாக வெட்டணும். இப்போ நம்ம அர்க்காத்து எங்கேயெல்லாம் பண்ணியிருந்தோமோ அந்த இடத்துல எல்லாம் அர்க்காத்தா கரெக்டாக பண்ணிக்கிறணும். அப்படி பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு சரியான மெஷர்மெண்ட்டு தெரியும். வெட்டும் பொழுது நம்ம பார்த்துக்குருவோம், தைக்கும் பொழுது அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக அது நடக்காது. எல்லா அளவுகோலையும் சரியாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் கம்ப்ளீட்டாக ஒரு கையை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிட்டேன். அந்த இடத்துல தான் நம்ம சுருக்கம் வைக்க போகிறோம். நான் கரெக்டாக மார்க் பண்ணி காட்டுற இடத்துல இப்போ பாருங்கள், அது சென்டர் பிளேஸு ஷோல்டரு கிட்ட வந்துடும். இந்த பகுதியும் சுருக்கம் வைக்கக்கூடிய பகுதி, இந்த பகுதியும் இந்த பகுதியிலிருந்து தான் நம்ம சுருக்கம் வைக்க போகிறோம். ஷோல்டர் பஃப் வைக்க போகிறோம். இந்த ஷோல்டர் பஃப் வைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறோம்னு. இரண்டு கையையும் ஒன்றாக ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஃபினிஷிங் பண்ணியதற்கு பிறகு இப்போ நம்ம ஷோல்டர் பஃப் வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதற்கு முன்னாடி இரண்டு கைகளும் ஒன்றாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கிறணும். கரெக்டாக எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம கட்டிங் பண்ணி தைச்சதற்கு பிறகு சூப்பராக இருக்குது. ரெண்டு கையும் ஒரே மாதிரி ஒரே அளவுகோலில் இருக்குது. இப்போ நம்ம ஷோல்டர் பஃபை வச்சிடலாம். ஷோல்டர் பஃபை வைக்கிறதுக்கு ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி தான், நான் அர்க்காத் எந்த இடத்துல நம்ம ரெண்டரை இன்ச்சில் பண்ணணும் பாருங்கள், அந்த இடத்துல இருந்து ஷோல்டர் பஃபை வைக்கணும். இந்த மாதிரி ஊசியை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. கரெக்டாக கால் இஞ்சி அப்படின்னா கால் இஞ்சி அல்லது அரை இஞ்சினா அரை இஞ்சி, அந்த அளவுலேயே நீங்கள் ஷோல்டர் பஃபை வைங்க. வச்சீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் இந்த ப்ளவுஸு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நான் சுருக்கம் அப்படியே வச்சுக்கிட்டே வரேன். இந்த துணியை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப லேசான துணியாக இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக வைக்கணும். ஏன்னா லைனிங்கில் சுருக்கம் உழுகும், திடீர்னு ஒரிஜினலில் உழுகாமல் போயிடும். அதனால் ரெண்டும் சரியாக இருக்கா அப்படின்னா அப்பப்போ செக் பண்ணி அந்த சுருக்கத்தை வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக ஷோல்டர் பஃப் அமையும். புதிதாக பழகக்கூடிய தோழர் தோழிகள் இந்த மா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி தைச்சிங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கடைசி எண்டுக்கு ஒரு கையை நம்ம முடித்து கொண்டுட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், ஷோல்டர் பஃப் வச்சுட்டோம். ஒன் சைடு ஒரு கையில் நம்ம சூப்பராக இப்போ ஷோல்டர் பஃப் வச்சு முடிச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு இந்த ஷோல்டர் பஃப் வந்திருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது கையிலையும் ஷோல்டர் பஃபை வைக்க போகிறோம். முதல் கையில் வச்சதை போன்று இந்த கையில் ஷோல்டர் பஃப் வைக்க முடியாது, ஆப்போசிட் பண்ணி தான் வைக்கணும். முதல்ல நம்ம எந்த அளவுக்கு பஃபை வச்சோமோ அதே போன்று வைக்கக்கூடாது. பாருங்கள், நான் முதல்ல வச்சது அந்த பக்கம் வச்சு அதனால் வேணாம். இப்போ வந்து நம்ம அப்படியே ஆப்போசிட் பண்ணி வைக்கிறோம். நான் ஆப்போசிட் பண்ணி எந்த அளவுக்கு பஃபை வைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஏன்னா இரண்டு சைடும் ஷோல்டர் பஃப் வைக்கும் பொழுது அவங்க ப்ளவுஸை போடும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கணும், பார்க்க ஒரே அளவில் இருக்கணும். அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஷோல்டர் பஃபை ஆப்போசிட் ஆப்போசிட் பண்ணி தான் வைக்கணும். இப்போ நான் ஆப்போசிட்டில் சுருக்கம் வச்சுக்கிட்டு இருக்கேன். இதை நிறையா பேர் செய்கிறதில்ல, நம்ம சுருக்குனா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி வைக்காதீங்க. கண்டிப்பாக லெஃப்ட்டு கையில் ரைட்டில் வச்சிங்கன்னா ரைட்டு கையில் லெஃப்ட்டில் வைங்க சுருக்கத்தை. அப்போ தான் ஷோல்ட்ரு பஃப்பு பார்க்க ரொம்ப நீட்டாக ஒரே அளவாக பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கடைசி பகுதியில் இரண்டாவது கையை தச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஷோல்ட்ரு பஃபை இப்போ நம்ம சுருக்கியதற்கு பிறகு நான் இரண்டு கையிலையும் எப்படி தச்சிருக்கோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், ரெண்டாவது கையில் ஷோல்ட்ரு பஃப் வச்சுட்டோம். எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இரண்டு கையையும் பார்த்துருவோம்.
தோழர் தோழிகளே, இரண்டு கையிலையும் ஷோல்டர் பஃபை வச்சு நம்ம இப்போ தச்சு முடிச்சிட்டோம். தச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இரண்டு கையிலையும் நம்ம எந்த அளவுக்கு பஃபை கரெக்டாக மடிப்பை ஆப்போசிட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இந்த பஃப்பு இந்த பக்கம் இருக்குது, அந்த பஃப்பு பாருங்கள் சுருக்கம் அந்த பக்கம் இருக்குது. இந்த இரண்டையும் நம்ம ஆப்போசிட் பண்ணி தான் தச்சிருக்கோம். அப்போ தான் கை போடும் பொழுது ரொம்ப அழகாக ஒரே அளவுகோலில் இருக்கும். இப்போ நம்ம ப்ளவுஸை கம்ப்ளீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பிறகு இப்போ நம்ம கையை அட்டாச்மெண்ட் பண்ணி தச்சிட வேண்டியது தான். இப்போ கையை தைக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், ஃப்ரண்ட்டையும் பேக்கு பகுதியையும் ஒன்றாக வைத்து ஒன்றாக இருக்கா அப்படிங்கிறத இந்த பகுதியை செக் பண்ணிக்கிறணும். ரெண்டும் ஒன்றா பர்ஃபெக்டாக இருக்குது. அதே போன்று அந்த பக்கமும் நம்ம செக் பண்ணிக்கிறணும். செக் பண்ணும் பொழுது ரெண்டும் ஒன்றாக இருக்கான்னு பார்க்கணும். கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஷோல்ட்ரு பஃப் வச்ச கையை அழகாக ப்ளவுஸோட அட்டாச்மெண்ட் பண்ணி தச்சிடலாம். அதற்கு முன்பு இரண்டு பஃபையும் சேமாக வச்சு நடுவில் ஒரு மார்க் பண்ணிக்கிறணும். என்ன காரணம் அப்படின்னா நம்ம தைக்கும் பொழுது அளவு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இப்போ நம்ம தைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஷோல்டரினுடைய கரெக்டாக அந்த தச்ச பகுதி ஷோல்டரினுடைய மைய பகுதியில் இப்போ நம்ம கையை மார்க் பண்ணிய அந்த சென்று பகுதியும் ஒன்றாக வச்சு நான் எந்த அளவுக்கு கையை சேர்க்குறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள். இப்போ நான் கையை சேர்க்கும் பொழுது இந்த வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கையை இழுத்துறக்கூடாது. கையை நீங்கள் இழுத்தீங்கன்னா முன்னாடி சுருக்கம் உழுகும், அசிங்கமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக கையை இழுக்காமல் குளிர கொடுத்தே தைங்க. இப்போ நம்ம பஃப்பு இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ பஃப்பில் நம்ம தைக்கும் பொழுது நம்ம வச்ச அந்த சுருக்கம் இருக்குது தெரியுமா, அந்த சுருக்கம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கத்து கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணி சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து பார்த்து தான் தைக்கணும். ஏன்னா நம்ம தைக்கும் பொழுது சுருக்கம் மிஸ் ஆகிடக்கூடாது. இப்போ சென்ட்ரு பகுதியும் நம்ம மார்க் பண்ண அந்த சென்ட்ரு பகுதியும் ஒன்றாக வந்துருச்சு. இப்போ கையை போடும் பொழுது கரெக்டாக அந்த சோல்டரினுடைய மைய பகுதியில் கரெக்டாக வந்து நிற்கும். அப்போ ஷோல்டர் பஃப் நல்லா தூக்கிக்கிட்டு அழகாக இருக்கும். இப்போ நம்ம பாருங்கள், முதல் கையை நம்ம தச்சுக்கிட்டே வரோம். நான் தைக்கும் பொழுது கையை தைக்கும் பொழுது சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, கையை எந்த சூழ்நிலையும் இழுத்துறக்கூடாது. அப்படி நீங்கள் இழுத்தீங்கன்னா கையை சுருக்கம் உழுகும். சுருக்கம் உழுகாமல் இருக்கிறதுக்கு கையை நீங்கள் இப்படி தான் ஜாயின் பண்ணணும். அது ஷோல்டர் பஃபுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்கக்கூடாது, எல்லாத்துக்குமே பொருந்தும். இப்போ பாருங்கள், முதல் கையை நம்ம தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து இரண்டாவது கையை தைக்க போகிறோம். இரண்டாவது கையிலையும் நம்ம முதல் கையில் என்ன ப்ராசஸை அளவுகோலை பயன்படுத்தணுமோ அதே போன்று தான் இரண்டாவது கையிலையும் நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம தைக்கும் பொழுது சாதா ப்ளவுஸாக இருக்கட்டும், நார்மல் ப்ளவுஸாக இருக்கட்டும், அல்லது சுடிதாராக இருக்கட்டும், எதற்கு கை சேர்த்தாலும் கையை இழுத்துறாமல் நீங்கள் சேர்த்தா மட்டும்தான் கை முன்னாடி சுருக்கம் உழுகாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு கையை சேர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி பஃபினுடைய சுருக்கம் எந்த பக்கம் வச்சுருக்கோமோ அந்த பக்கம் ஷார்ப்பாக நம்ம தைக்கிற இடத்துல மடிப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கிறணும்.
எந்த அளவுக்கு நான் உள்ளே தள்ளி விட்டேனோ அதே போன்று நீங்கள் தள்ளி விட்டுட்டீங்கன்னா மடிப்பும் ரொம்ப சூப்பராக வரும். நான் கை சேர்க்கறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு அரை இஞ்சி வெட்டினோமோ அதே அரை இஞ்சியை தான் இப்போ இதில் நம்ம வச்சு தச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி நம்ம தைக்கும் பொழுது அளவு நம்மளுக்கு எந்த சூழ்நிலையும் மிஸ் ஆகாது. இப்போ பாருங்கள், நம்ம இரண்டு கையையும் தச்சு முடிச்சிட்டோம். தச்சு முடிச்சதற்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு நான் ஷோல்டர் பஃபை மறுபடியும் காமிக்கிறேன். ரெண்டு கையிலையும் ஷோல்டர் பஃபை வச்சு முடிச்சாச்சு. பஃபை எந்த அளவுக்கு தைச்சோமோ அதே அளவுக்கு தான் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம கையை சேர்த்த அந்த பகுதிகளில் ஓவர்லாக் போட்டு ஃபுல் ஃபினிஷிங்கையும் பண்ணி முடிச்சிட்டோம். ஃபுல் ஃபினிஷிங்கையும் பண்ணியதற்கு பிறகு இப்போ நம்ம கையினுடைய லூஸு எந்த அளவுக்கு வச்சோமோ அதே அளவுக்கு வச்சு பர்ஃபெக்டாக தைச்சு இந்த ப்ளவுஸை ஃபினிஷிங் பண்ணிட வேண்டியதான். பதிமூன்று இன்ச்சு கையினுடைய லூஸு அகலம் அவங்களுக்கு இப்போ நான் ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஆறரை இன்ச்சு வச்சு கையிலிருந்து அப்படியே தைக்கிறேன். இந்த வீடியோவில் கை சேர்க்கறது, ஜாயிண்ட்டு சேர்க்கறது எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட காட்டுவேன். காரணம் என்னென்னா அப்போ தான் நம்மளுக்கு பஃபினுடைய தெளிவான விளக்கம் கிடைக்கும். கரெக்டாக நான் பாடி லூஸை எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருந்தோமோ அந்த அளவில் ஒரு மார்க் பண்ணி அதே இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி இப்போ நான் சைடு ஜாயின் பண்ணுறேன். சைடு ஜாயின் பண்ண பொழுது அந்த ஷோல்டர்லாம் சரியாக மைய பகுதியில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறணும். அப்படி செக் பண்ணால் மட்டும்தான் ஷோல்டரினுடைய பஃப்பு கரெக்டாக சென்டரில் ஷோல்டரினுடைய மேல் பகுதியில் வந்து அமையும். அதனால தான் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன். பாருங்கள், தையல்லாம் நம்ம நேராக போட்டிருக்கோம். கோணல் மாணலாக தையல் போடக்கூடாது. தையலை எந்த அளவுக்கு நீங்கள் நேராக போடுறீங்களோ அந்த அளவுக்கு சட்டையினுடைய அட்மாஸ்பியர் ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். சைடு சுருக்கங்கள்லாம் ஏற்படாது. இப்போ இரண்டாவது கையில் பாருங்கள், முதல் கையில் எந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணோமோ அதே போன்று இரண்டாவது கையிலையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இரண்டாவது கையிலையும் பாருங்கள், நம்ம பாடி லூஸ் வைக்கும் பொழுது முதல் தடவை எந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கிட்டோமோ அதே மெஷர்மெண்ட்டை சரியாக பாடி லூஸை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறணும். அதே போன்று இரண்டாவது பகுதியிலையும் ஷோல்டர்லாம் மைய பகுதியில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக ப்ளவுஸினுடைய அளவு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் இடுப்புக்கு கீழே எந்த அளவுக்கு தையல் போட்டேன்னா அதே அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி இரண்டையும் ஒன்றாக தைக்கும் பொழுது சென்று பகுதி, முதுகினுடைய மைய பகுதி, அதே போன்று முன்பகுதி, முன்தட்டு இரண்டு பகுதியையும் எல்லாமே சேமாக கரெக்டாக வரும். ப்ளவுஸில் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த ப்ளவுஸ் வீடியோவில் உங்களுக்கு இன்னும் நான் தெளிவாக சொல்கிறேன். நண்பர்களே, ஷோல்டர் பஃப் கை ப்ளவுஸை கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி ஃபுல் ஃபினிஷிங்கையும் முடிச்சிட்டோம். எந்த அளவுக்கு ஷோல்டர் பஃப் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நான் சொன்ன இந்த மெத்தடில் ஒரு ஷோல்டரு பஃப்பு கையை கட்டிங் பண்ணி நீங்களும் தச்சு பாருங்கள். எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த டெய்லர் டிப்ஸ் வீடியோவில் உங்களுக்கு பிரயோஜனமாக ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நியூ ஃபேஷன் டெய்லர் பரமக்குடி.